சமய வகுப்பு, ஆன்மீக வகுப்பு ஆகியவற்றில் கலந்து கொள்ளும் போது ஜீவாத்மா, பரமாத்மா போன்ற விஷயங்களில் ஒரு தெளிவு ஏற்பட்டு நாம் அமைதி பாதையில் வாழ்க்கையில் செல்கிறோம், செல்லவே விரும்புகிறோம். ஆனால் நாம் சந்-, எதிரில் சந்திக்கும் நபர்கள் சில நேரம் நம்மை உணர்ச்சி வசப்பட வைக்கும் போது அவர்களை எவ்வாறு கையாள்வது? அவர்கள் பாவ புண்ணியங்கள் பார்ப்பதில்லை. பிறரையும் காயப்படுத்தக்கூடாது, நாமும் காயப்படக்கூடாது. ஆனால் பிரச்சனைக்கு தீர்வும் வேண்டும், என்ன செய்வது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. கீதையில கிருஷ்ணன் ரெண்டு இடத்துல சொல்றார். துக்காலயம் அசாஸ்வதம், அனித்யம் அசுகம் லோகம். இந்த உலகம் அப்படின்னா அது துன்பமானதுதான், நிரந்தரம் இல்லாததுதான். அனித்தியம் நித்தியம் இல்லை, அசுகம் சுகமானதும் இல்லை. பொதுவா நாம நிறைய பேரு அப்படி ஒரு மயக்கத்துல இருக்கிறோம். ஆனா உலகத்தினுடைய தன்மை அது கிடையாது. துக்க ஆலயம், புஸ்தகாலயம், வித்யாலயம் மாதிரி துக்க ஆலயம் அசாஸ்வதம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்ற. இப்ப இதுதான் உலகத்தினுடைய தன்மை.